السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நான்கு குணப்பாடுகள், நாலு செயல்பாடுகள் இறைவனின் கோபத்தையும் இறை வெறுப்பையும் பெற்றுத்தரும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அதில் மூன்று விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். இதுவெல்லாம் இறை பொருத்தத்தை விட்டு நம்மை நீக்கி இறைவனின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக்கிவிடும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகிறார்கள். அதில் நாலாவது வகை என்னவென்று சொன்னால் அந்நமீமா, புறம் பேசுவது என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். இந்த புறம் பேசுவதை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்தை ஓதி காட்டுவதன் மூலியமாக அந்த புறம் பேசுவது என்பது எவ்வளவு கொடூரமான செயல் என்பதை அல்லாஹ் நமக்கு சிலாகித்து சொல்லித் தருகிறார். அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபயின் ஃபதபய்யனு. உங்களிடத்தில் பாவிகள் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் நீங்கள் அதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். ஒரு இன்னொருத்தர் இருந்து ஒரு செய்தி ஒரு ஆள் கொண்டு வரார் அப்படின்னா, புறம் பேசுறாரு அப்படின்னா, அவரை குறித்து அல்லாஹ் சொல்லுவான் ஃபாசிகுன், அவர் பாவி என்கிறார். அப்போது புறம் பேசுவது என்பது எவ்வளவு பெரிய பாவமான செயல் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னத நம்மாமுன், புறம் பேசக்கூடிய மனிதன் ஒருபோதும் சுவனம் செல்ல மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இந்த புறம் பேசுவதும் கோல் சொல்வதும் இரண்டும் ஒரே வகையை சார்ந்ததுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பிறரிடத்தில் புறம் பேச வேண்டாம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், புறம் என்றால் என்ன என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் விரும்பாத ஒரு செயலை அதை இன்னொரு இடத்தில் சொல்வதற்கிறதே, இதுதான் புறம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒருவரிடத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய செயல் இருந்தாலுமா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய செயல்தான், அதை பிறரிடத்தில் சொன்னால் அவர் விரும்ப மாட்டார் என்று சொன்னால் அதற்கு பெயர் கீபத் என்றும் நம்மாம் என்றும் சொல்லப்படும் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதத்தில் இல்லாத ஒன்றை சொன்னார் என்று சொன்னோம் என்று சொன்னால் அது அபத்தமானது, அவதூறானது, அது புறம் பேசுவதே கொடூரமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு மனிதரிடத்தில் பேசுகிறோம் என்று சொன்னால் மூணாவது மனிதரை பேசாத மனிதர்கள் இல்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு புறங்கள் அதிகமாகி போய்விட்டது, கோல் சொல்வது அதிகமாகி போய்விட்டது என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து அந்த செயல்பாடை விட்டு நாம் தூரமாக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய வாகனம் திமிர் பிடித்து அது பிறண்டோடக்கூடிய ஒரு சூழல் வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாகனத்தை நிறுத்தி பார்க்கிறார்கள். இரண்டு மனிதர்கள் அடக்கப்பட்ட இரண்டு கபர்கள் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தோழர்கள் சொன்னாங்க, பேரித்தம்பழம் மட்டை எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் எடுத்துக் கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஒரு மட்டையை இரண்டாக பிளந்தார்கள். பிளந்தது மட்டுமல்ல, பிளந்த இரண்டு மட்டைகளையும் இரண்டு கபருடைய தலைமாட்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அதை குத்தி நட்டி வைத்தார்கள். கேட்டார்கள் சஹாபாக்கள், யார் சொல்லலா விதர்ப்பமாக இருக்கிறதே, திடீரென்று இறங்கினீர்கள், பேரித்தம்பழ மட்டையை கேட்டீர்கள், எடுத்து கொண்டு வந்து கொடுத்தோம், ஒன்றை இரண்டாக ஆக்கினீர்கள், இரண்டு கபருடைய தலைமாட்டில் இதை நட்டி வைக்கிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இந்த இரண்டு கபரில் இருக்கக்கூடியவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். அந்த வேதனை சத்தத்தை கேட்டுதான் என் வாகனம் மிரண்டு குடித்து ஓட ஆரம்பித்து விட்டது. எனவே இந்த மட்டையை நான் நட்டுகிற பொழுது இந்த மட்டை பச்சையாக இருக்கிற வரைக்கும் அது தஸ்பீக செய்கிறது. அந்த தஸ்பீகின் மூலியமாக உள்ளே வேதனை செய்யக்கூடியவர்கள் வேதனை குறைக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், இரண்டு பேர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணத்திற்காக வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யாதவர், இன்னொருவர் மூமின்களுக்கு மத்தியில் புறம் பேசக்கூடியவர். எனவே இந்த இரண்டு பேரும் கடும் தண்டிக்கப்படுகிறார்கள். தண்டனையை குறைப்பதற்காகத்தான் இந்த மட்டையை எட்டி வைத்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். நல்லா யோசிச்சு பார்க்கணும். பெரிய குற்றம் அல்ல, ஒரு தொழுகை விட்டுட்டாரு, நோம்பு விட்டுட்டாரு, விபச்சாரம் பண்ணிட்டார் அப்படிங்கிறது இல்லை. சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யவில்லை என்று ஒருவர் வேதனை கொடுக்கப்படுகிறார். இன்னொருவர் எப்ப பார்த்தாலும் வேற யாரையாவது பத்தி செய்கிறாரு, புறம் பேசிட்டே இருக்கார், அவர் இவரும் தண்டிக்கப்படுகிறார் என்று சொன்னால் இந்த செயல் எவ்வளவு கேவலமான செயல் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆனா இன்னைக்கு சில பேர் இருக்கும் அப்படின்னா அடுத்தவனை பத்தி பேசாட்டா அவங்களுக்கு தூக்கமே வராது, சாப்பிட்டா செரிக்காது அப்படிங்கிற அளவிற்கு அடுத்தவனை பேசி பேசி இன்பமாயி இன்பமாயி அவர்கள் என்னதான் சொன்னா அப்படின்னு சொன்னாலும் அவங்க திருந்துற பாடு இல்லை. யாரையாவது என்ன செய்யணும், பேசிக்கிட்டே இருக்கணும். அது எவ்வளவு நன்மைகளை அளிக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். தஹபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, என் காலத்தில் நிகழ்வு நடந்தது. அந்த காலத்தில் அடிமைகளை விற்கக்கூடிய பழக்கம். ஒரு செல்வந்தர் வருகிறார். அடிமையை பார்த்தால் நல்ல அழகான அடிமை பெண்ணாக இருக்கிறார். எவ்வளவு என்று கேட்கிற பொழுது உயர் ரகமான பணத்தை சொல்லுகிறார். அப்போ அந்த காசை கொடுத்துட்டு அந்த பணக்காரர் வாங்குகிற பொழுது இந்த அடிமையிடத்தில் ஏதாவது இருக்கக்கூடாத செயல் இருக்கிறதா என்று கேட்ட பொழுது அந்த அடிமை வித்தவர் சொன்னாரு, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, புறம் பேசுகிற பழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னா இதுதானா யார்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமையை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டார். கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருக்கிறார். இதை இந்த வேலைக்கார பெண் பார்த்து கொண்டே இருக்கிறார். யோசிக்கிறார், ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டையே வரமாட்டுத, எப்படியாவது சண்டை வர வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரனுடைய மனைவிட்ட போய், அம்மா உங்க வீட்டுக்காரரு உங்களை நேசிக்கிறத கொஞ்சம் குறை வைக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி கணவன் மீது மனைவி இடத்துல இல்லாத பொல்லாத சொல்றா. சொன்ன அதே மாதிரி கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில ஒரு நாள் பிரச்சனை வருது. வேலைக்காரர் சொன்ன மாதிரி நம்மள்ட்ட பாசமெல்லாம் நடந்துக்கிறார, சண்டை போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலைக்காரி இதை பார்த்து என்ன செய்யறான்னா, எம்மா உன்னை நீ அவர் வந்து உன்னை நேசிக்கணும் அப்படின்னா நான் ஒரு தந்திரம் சொல்றேன், நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அதை மாதிரி செஞ்சுட்டா உன்னை அவர் நேசிப்பாரு, உன்னை விட்டு பிரியவே மாட்டார் அப்படின்னு சொல்லி அந்த எஜமானிடத்துல சொல்றாங்க. எஜமானி கேட்கிற என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் கணவர் தூங்குகிற பொழுது ஒரு கத்திரிக்கோலை எடுத்துட்டு போய் அவர் தாடி முடியல கொஞ்சம் முடி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் மந்திரம் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்ல, சரியா போச்சு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. நேரா எஜமான்கிட்ட போய், உங்க வீட்டுக்காரி உங்க மேல கோபமா இருக்கிறா, நீங்க நைட்ஸா உஷாரா தூங்குற மாதிரி நடிங்க, நைட்டு கத்திரிக்கோலை கொண்டு வந்து உங்க கழுத்துக்கிட்டு கொண்டு வருவா, கையும் களவும் பிடிச்சிருங்க, அப்படி நீங்க விளங்கிங்க உங்களை கொலை செய்ய போறா அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கம் தூங்கியாச்சா அவர் தூங்குற மாதிரி நடிக்கிறார். இந்த பொம்பளை எஜமானி அம்மா சரி இவர் தூங்குறாருன்னு சொல்லி கத்திரிக்கோலை கொண்டு முடிய வெட்டலாம்னு கழுத்தை கொண்டு கொண்டு போனா அந்த கையும் களவும் பிடிச்சி எத்தனை நாள் இந்த திட்டம் போட்டுருக்கிறார் அப்படின்னு சொல்லி சண்டை வந்து பெரிய பிரச்சனையாகி ரெண்டு பேரும் பிரிந்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறார். எதற்கு சொல்வது என்று சொன்னால், இந்த புறம் பேசுவதால் எத்தனை குடும்பங்கள் கெட்டிருக்கு. சில பேர்ட்ட பார்த்தா இந்த புறம் பேசி புறம் பேசி பல குடும்பங்களை கெடுத்து அந்த குடும்பங்கள் சீரழிவதை பார்த்து ரசிக்கக்கூடிய எத்தனை ஈனத்தனமான மனிதர்கள் இருக்கார்கள் நினைக்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்று. ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, தொழுகிற தொழுகையை விட, பிடிக்கும் நோன்பை விட, ஜக்காத்தை விட, பிற அமலை விட ஒரு சமூகத்திற்கு மத்தியில் பிளவு இருக்கு அப்படின்னா அந்த பிளவை சரி பண்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு கிடைக்கிற நன்மை தொழுத தொழுகையை விட, பிடித்த நோன்பை விட, மற்ற வணக்கங்களை விட சமூகத்திற்கு மத்தியில் பிணக்குகள் இருந்தால் பிணக்கை அகற்றக்கூடிய செயல்தான் நல்ல காரியம், நன்மையை நிரம்ப தரும். அதே நேரத்தில் இக்குடும்பங்களுக்கு மத்தியில் அல்லது சமூகத்திற்கு மத்தியில் ஏதாவது ஒன்றை சொல்லி பிணக்கை ஏற்படுத்துகிறானே, இவனை விட கேவலமானவன் யாரும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மூமின்களே, எனவே புறம் பேசுவது என்பது இறைவன் விரும்பாத ஒரு செயல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் சொன்னார்கள், அலா உஹ்பிருக்கும் ஷிராரிக்கும், உங்களில் ஆக கெட்டவன் யார் என்று நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் கேட்டார், சொன்னார்கள், யார சொன்னார் சொல்லித்தார்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் சொன்னார்கள், அல் மஸ்ஸாஊன பின் நமீமா, யார் புறம் பேசுவதையே பழக்கமாக்கி கொண்டார்களோ இவர்கள்தான் மிக மிக மோசமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையான மக்களே, புறம் என்பது மனிதனின் மானத்தில் விளையாண்டுவிடும். புறம் என்பது நம்மை சொர்க்கத்திற்கு செல்வதை விட்டு தடுத்துவிடும். புறம் என்பது இரண்டு சகோதரருக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்திவிடும். எனவே நமக்கு தெரியலாம், இருப்பது தானே சொல்லுகிறோம் என்று நினைக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் அதைத்தான் சொல்றாங்க, இருப்பதை சொல்வதை விரும்பவில்லை என்று சொன்னால் அதுதான் புறம் பேசுவதும் கோல் சொல்வதும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எனவே முடிந்த வரைக்கும் இந்த குணத்தை நம்மிடத்தில் அப்புறப்படுத்த வேண்டும். பெருமானார் சொல்வார்கள், நல்லவர்கள் யார் என்று சொன்னால் தேவையற்று பேசாமல் இருக்கிறார்களே இவர்கள்தான் ஆகச் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கோல் சொல்பவர்களை விட்டும் புறம் பேசுபவர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக, நம் மானத்தை பாதுகாத்துக் கொள்வானாக. அப்படி கீழ்த்தரமான குணங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.